ரைட் சைடு டோக்கன் நம்பர் நூத்தி நாற்பத்தி ஏழு நம்பர் ஆறு காட்டுக்கொள்ளை கால மன்னன் நூத்தி நாற்பத்தி ஏழு நம்பர் ஆறு உள்ள ரைட்ல பாரா அங்க போய் சென்ற காட்டுக்கொள்ளை left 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 centre right side token number ஐம்பத்தி ரெண்டு நம்பர் ஆறு அழகா போறாடா வார வாரம் வலது பக்கம் எட்டு செகண்ட் எட்டு left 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 சென்ற எட்டு மின்னல்ராணி குரூஸ் அட்டகாசமா போறாடா பிரமாதமா எட்டு சென்ற எட்டு செகண்ட் முப்பத்தி நாலு பாய் எட்டு வந்துட ரைட் போவா தெருவுல ரைட் சைடு டோக்கன் நம்பர் பதினஞ்சு நம்பர் ஆறு சென்றா சென்று சென்று சென்ற சென்ற அட்டை எண் பதினஞ்சு செம்பேடு ரிவந்திகா எக்ஸ்பிரஸ் ஃபுல்லா லெப்ட் அங்க போய் லெப்ட் ஒன்பது செகண்ட் முப்பத்தி எட்டு பாய் தட்டி விடு சென்றா ரைட் சைடு ரைட் சைடு நூத்தி எழுபத்தி ஒன்பது மேல்பட்டி தங்கராணி காலை வார வாரம் வலது பக்கம் எட்டு செகண்ட் எண்பத்தி எட்டு பாய் எட்டு செகண்ட். நானும் காதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா அப்படி வருவானா அப்பா? செம்மேடு சசிகலா குரூஸ் மீண்டும் மீண்டும் சுதந்திர பறவை சிறகடித்துக் கொண்டு ஃபுல்லா அப்படியே பறந்து போவோம். தட்டி விடு. எட்டு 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 சென்ற செம்மேடு சசிகலா குரூஸ் சுதந்திர பறவை எட்டு சென்ற எட்டு செகண்ட் இருபத்தி அறுபத்தி நாலாம் நம்பர் ஆலை அப்பா ரைட் சைடு சண்டை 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 சூப்பரா பிரமாதமா ஓல்டு காட்பாடி சாய்பாபா எட்டு செகண்ட் ஜீரோ ஒன்பது பாய் எட்டு செகண்ட். டோக்கன் நம்பர் இருநூத்தி ஒன்னு two nought one Valakasi super star இல்ல அப்பா எட்டு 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 சண்டை டோக்கன் நம்பர் இருநூத்தி எழுபது ஆறு சண்டை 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 வலகாசி சூப்பர் ஸ்டார் எட்டு செகண்ட் எண்பது முப்பது கோடி திரௌபதி ரூபசாலை நம்ம ஆளுடு. ஆஹா எட்டு அப்பா எட்டு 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 ரைட் சைடு ரைட் சைடு சூப்பரா போறா சார். எட்டு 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 சண்டை அட்டகாசமா ஒன்பது second left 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 sir அப்பா left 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 சூப்பரா போறாயா சண்டா எட்டு சண்டா எட்டு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாய் ரசிகா சண்டு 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 சண்டா ரைட் சூப்பரா அட்டகாசமா போறதா. எட்டு செகண்ட் எண்பத்தி அப்பா சண்டா சண்டு சண்டு சண்டா சண்டா பதினெட்டு நம்பர் அங்க போய் ரைட் சூப்பரா போறதா. எட்டு புத்தூர் கிருஷ்ணா எட்டு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாய். அப்பா ரைட் சைடு சண்டை சண்டா சண்டை சண்டா ரைட் சைடு மீண்டும் மீண்டும் ரைட் ஆடை ரைட்டு சண்டை எட்டு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாய். எட்டு செகண்ட் எட்டு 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 சூப்பரா பாஸ் கிட்டப்பட்டு பை பாஸ் சூப்பரா போகுதா. எட்டு செகண்ட் முப்பத்தி எட்டு பாய். சக்தியே ஆதிபரா சக்திய பக்தியில் சக்தியில் சிறந்தவள் செவ்வாழைக்கு சொந்தக்காரி கட்டிவிடு அப்பா. நூத்தி மூணு நம்பர் ஆலை தட்டுப்பாறை ஓம் சக்தி ஆதிபரா சக்தி உள்ளா ரைட் சைடு ஒன்பது பட்டக்கலப்பில் வருவா. எட்டு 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 சண்டை உதிராம்பட்டு ஓம் சக்தி ஆதிபரா சக்தி எட்டு சண்டை கட்டிவிடு கட்டுக்கிறா அப்பா நாற்பத்தி மூணு நம்பர் ஆலை ரைட் சைடு ரைட் சைடு கம்பத்தான் இனி எக்ஸ்பிரஸ் பாரி மாடு தைரியமா போறாடா. ரைட் சைடு ஒன்பது சைடு அப்பா சண்டா ரைட் சைடு ரைட் சைடு சூப்பரா அட்டகாசமா பிகிலு ஜூனியர் பிகிலு கப்பு முக்கியம் பிகிலு எட்டு செகண்ட் சீனா ஜான் சீனா அப்பா ரைட் சைடு சண்டை சண்டா சண்டை சண்டா ரைட் சைடு செங்கேடு ஜான் சீனா எல்லாம் ரைட் சைடு ஒன்பது செகண்ட் சேர்ந்து போற கையா சூப்பர் ஸ்டார் முத்து எட்டு ஆறாறாறாறாறா எட்டு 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 சூப்பர் ஸ்டார் முத்து எட்டு செகண்ட் தொண்ணூறு. ரைட் சைடு ரைட் சைடு பாலாஜர் சூப்பர் ஸ்டார் சென்னை சூப்பரா போகுதா. அழகா அற்புதமா வாரவரும் வலது பக்கம் ஒன்பது செகண்ட் இருபத்தேழு. கீழே வாடா. அப்படி யாரும் எப்படி வச்சிருக்கு? கீழே இருங்க கீழே. ஆமூர் சண்டா சண்டை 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 சண்டா சண்டை சண்டை சண்டா சூப்பரா அட்டகாசமா ஆமூர் உசேன் போல்ட் ஒன்பது செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட். அப்பா ரைட் சைடு இருநூத்தி ரெண்டாம் நம்பர் ஆளை சண்டா இருநூத்தி ரெண்டாம் நம்பர் ஆளை அழகா போறாங்க. கரசமங்கலம் தர்மா எக்ஸ்பிரஸ் காலை புல்லா சண்டா எட்டு செகண்ட் எழுபத்தி.
ஆறு ஃபைவ் எட்டு. ஆஹா, ரைட் சைடு ரைட் சைடு நூத்தி இருபத்தி ஆறாம் ஆறு தட்டப்பாறை ஓம் முருகா ஓம் ஓம் முருகா. ரைட்டு சென்டர் பாடி மாடு தைரியமா போறாங்க. ரைட்டு சென்டர் ஒன்பது. Left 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 centre இருநூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஆறு லெப்ட் நட்பு சாம்ராஜ்யம். லெப்ட் சென்டர் லெப்ட் போய் சென்டர் ஒன். ஆஹா, லெப்ட் ரைட் சைடு அப்பா நூத்தி பதினாறு நூத்தி பதினாலாம் ஆறு சென்டர் ரைட் சைடு தட்டப்பாறை மகா எக்ஸ்பிரஸ் காலை நூத்தி பதினாலு. தட்டு நண்பா. வருகின்ற ஆளு அட்டேன் எண்பதாம் ஆளு ஓல்டு கட்பாடி ஜூனியர் சாய்பாபா சென்றா சென்று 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 ஆளை டோக்கன் நம்பர் நூத்தி எண்பத்தி அஞ்சு நம்பர் ஆளை பீமா டூ புஷ்பா டூ புஷ்பா பார்ட் டூ ஆச்சபாரு விடு தட்டி விடு. ரைட் சைடு டோக்கன் நம்பர் நூத்தி எண்பத்தி அஞ்சு நம்பர் ஆறு பீமா டூ காலை புஷ்பா டூ பார்ட் டூ உல்லா சென்ட்ரா சென்டர் சென்ட்ரா ஒன்பது சைடு. Left right side right side right side சூப்பரா அழகா பிரமாதமா ரைட் சைடு மகாதேவ் மலை சூப்பர் ஸ்டார் எட்டு சைடு ஆச்சா பாருங்க. Right side right side centre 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 right side சூப்பரா போறடா. ஆச்சனூர் மகாராணி ஒன்பது சைடு ஜீரோ அஞ்சு. Left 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 left. நான் கடவுள்தான், நானும் கடவுள்தான். உலகத்து சின்ன கண்ணு மலுடன்பா. ஆறு அப்பா ரைட் சைடு இருநூத்தி எண்பத்தஞ்சு நம்பர் ஆறு ரைட் சைடு வார வாரம் வலது பக்கம் அட்டையன் இருநூத்தி எண்பத்தஞ்சு வல்லண்ட ராமம் மைக்கண்ணி தட்டி விடு. சென்ற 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 நம்பர் பன்னெண்டு ஆனகாயம் ஜூனியர் நந்தி கொல்லா சென்ட்ரலா வடமந்தை வட வீதியில் கொல்லா டோக்கன் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ஆறு ரைட் சைடு. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு ரெடி பண்ணு. Right side centre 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 சூப்பரா போறாடா. எட்டு சைடு எண்பத்தஞ்சு பாய்.